கோவில்கள்ல திருவிழா நடந்து பார்த்திருப்போம். வீடுகள்ல கூட கொண்டாட்டங்கள் திருவிழா மாதிரி நடக்கிறத பார்த்திருப்போம். ஆனா ஒரு ஆறுக்குன்னு தனி திருவிழா நடக்குது, அத பத்தி உங்களுக்கு தெரியுமா? அட ஆமாங்க, நம்ம காவிரி ஆற்றுக்குன்னு தனியா ஒரு திருவிழா நடக்குது. அதுதான் பதினெட்டாம் பேருன்னு சொல்ற ஆடிப்பெருக்கு. தமிழ்நாட்டுல இருக்கிற பல்வேறு மாவட்டங்களுக்கு உயிர் ஆதாரமா இருக்கிற காவிரி தண்ணீருக்கு நன்றி செலுத்துற திருவிழா தான் இந்த ஆடி பதினெட்டு. அதிலும் முக்கியமா டெல்டா பகுதி மக்கள் இந்த திருவிழாவை சீரும் சிறப்புமாவே கொண்டாடுறாங்க. சங்க காலம் தொட்டு இந்த திருவிழா சிறப்பா கொண்டாடப்படுதுன்னு நம்ம இளங்கோவடிகள் எழுதின சிலப்பதிகாரத்துல கூட குறிப்புகள் மூலமா தெரிஞ்சுக்கலாம். ஆடி பதினெட்டு அன்னைக்கு காவிரி நதிக்கரையில பெரும்பாலான மக்கள் கூடி பூ, பழம், காதோலை, கருகுமணி மாதிரியான மங்கள பொருட்களை வச்சு காவிரிய வழிபாடு பண்றாங்க. புதுசா கல்யாணம் ஆனவங்க காவிரி ஆத்துல குளிச்சுட்டு தாலி கயிறு மாத்தி திருமணத்துக்கு போட்டிருந்த மாலையை ஆற்றிலையும் விடுறாங்க. காவிரி ஆறு எப்படி பெருக்கெடுத்து ஓடுதோ அதே மாதிரி தங்களோட வாழ்க்கையும் செழிப்பா இருக்கணும்னு வழிபாடும் செய்யறாங்க. இந்த திருவிழா தான் தமிழ்நாட்டு மக்களுக்கும் இயற்கைக்கும் இருக்கிற அற்புதமான உறவை சொல்றதாவும் இருக்கு. பல்வேறு ஊர்கள்ல முளைப்பாரி எடுக்கிறது, விளக்க ஆற்றல மிதக்க விடுறதுன்னு நிறைய சடங்குகளை செய்யறாங்க. ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்றத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதுக்கு ஏத்த மாதிரி இந்த நாள்ல விதையை தூவி பயிரிட்டா விளைச்சலும் நல்லா இருக்கும்னு நம்பப்படுது.